அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் முப்பது வாய்மை இருநூத்தி எண்பத்தி ஏழாவது குறள். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. பொய் கூறாமை என்னும் நன்மையே ஒருவன் இடைவிடாமல் செய்து வருவானாயின் அவன் வேறு எந்த அறங்களையும் செய்ய வேண்டாம். பொய் பேசாது இருந்தால் உயர்ந்தோர் நெஞ்சில் நிலைத்திருப்பாய். தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். அதன் பயன் மிக உயர்ந்ததாக விளங்கும். அடுக்கடுக்காக கூறுவதால் உறுதியாக துணிவாக செய்ய வேண்டும் என்பதற்காக போடப்பட்டது. ஒருவன் பொய் பேசிவிட்டு மற்றைய அறங்கள் செய்தும் நன்மையோ நன்றாகவோ இருக்காது. பொய்மை இருக்கவே கூடாது. வாய்மையை மட்டுமே துணிந்து ஏற்க நடக்க மற்ற அறங்களின் பயனை தரவல்லது அது. அப்படிப்பட்ட ஆற்றலை உடையது வாய்மை என்று விளக்குகிறார். இருநூத்தி எண்பத்தி ஐந்து, இருநூத்தி எண்பத்தி ஆறு, இருநூத்தி எண்பத்தி ஏழு இந்த மூன்று குறளாலும் பிற அறங்களை தரும் பயன் அனைத்தையும் தானே தர ஆற்றல் உடையது வாய்மை என கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.